ஸ்பிரிச்சுவலாக அதர்வண வேதத்தில் இருக்கக்கூடிய மாயாஜாலங்கள், பிற ஆவிகளோட பேசக்கூடியது, இந்த தொடர்பெல்லாம் ஈஸியாக வரக்கூடியது. சிறைவாசம், லைஃப்பில் ஏதோ ஒரு இடத்துல சின்ன விஷயத்துக்காவது சிறைவாசம் போகக்கூடிய ஒரு விஷயம். டெம்பரரி ஜாய், டெம்பரரி ஹாப்பினஸ் எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் அனுபவிக்க ஆசை வருவது. இதெல்லாம் எந்த நட்சத்திரம்? புனர்பூசம், சுவாதி, திருவோணம், அவிட்டம், சதயம் நட்சத்திரங்கள். டிரான்சாக்ஷன், ஃபினான்ஷியல் பரிவர்த்தனைகள், விவசாயம் மற்றும் டிராவல்ஸ், இதிலெல்லாம் வந்து நீங்க சிறந்து விளங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. சந்திரன், அதாவது சந்திரனுடைய டிராவல் அப்படிங்கிறது வெளியில ஆர்பிட் சிஸ்டத்தில் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் ரோகிணி, ரோகிணி, உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் இது வந்து நிலையான நட்சத்திரங்கள்னு சொல்றோம். இந்த நட்சத்திரங்களை பிறக்கிறவங்க கிணறு தோன்றது, அஸ்திவாரம் அல்லது நகரம் அமைத்தல், பரிகார சடங்குகள் செய்தல், மரம் நடுதல், முடிசூட்டு விழா, நிலம் வாங்குதல், புண்ணிய செயல்கள் செய்தல், விதை விதைத்தல், தெய்வங்களை நிறுவுதல், கோவில் கட்டுதல், இந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுக்கு பயங்கர சக்சஸ்ஃபுல்லாக வரும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம். அல்லது நீடித்த அல்லது நிரந்தரமான விளைவை விரும்ப எந்த ஒரு செயலையும் நீங்கள் செயல்படலாம். அந்த செயல்படக்கூடிய ஈடுபாடும் உங்களுக்குள்ள இருக்கும். இவ்வளவு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அனுஷம், சித்திரை, மிருகசீரிடம் இந்த நட்சத்திரங்கள் ரேவதியோட சேர்த்துக்கோங்க. இந்த நட்சத்திரங்கள் மென்மையான அல்லது மென்மையான நுண்கலைகள், ரொம்ப சாஃப்ட் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி விஷயத்தை படிக்கிறது, நட்பு, சிற்றின்ப இன்பங்கள், செக்ஷுவல் டிசையர், அதே மாதிரி அலங்காரங்கள், காஸ்மெட்டிக்ஸாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அதாவது செக்ஷுவல் இன்ட்ராக்ஷன் வைத்துக்கொள்வது, புதுசு புதுசாக ட்ரெஸ் வாங்கிறது, நிறைய ட்ரெஸ் அலங்காரம் பண்ணி பார்த்துக்கிறது, திருமணம் நிகழ்ச்சிகள் அதிகமாக பங்கெடுத்துக்கணுங்கிற ஆசை, ஆடல் பாடல் நடனம், அறுபத்தி ஏழு கலைகள் மேலே உள்ள நாட்டம், ஊர்வலங்களில் பங்கு கொள்ள பங்கு கொள்ள வேண்டும் என்ற ஆசை, மங்கள விழாக்கள், சுப விழாக்களில் பங்கு கொள்ள வேண்டியது, டிரான்சாக்ஷன், ஃபினான்ஷியல் பரிவர்த்தனைகள், விவசாயம் மற்றும் டிராவல்ஸ், இதிலெல்லாம் வந்து நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. பிறவி நட்சத்திரங்கள் அனுஷம், சித்திரை, மிருகசீரிடம், ரேவதி. அதுக்கு அடுத்தபடியா அஸ்வினி, பூசம், அஸ்தம் நட்சத்திரம் வேகமான நட்சத்திரங்கள்னு சொல்லப்படுது. இந்த நட்சத்திரங்களை பிறக்கிறவங்க அஸ்வினி, பூசம், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க விளையாட்டுத்துறை, அதே மாதிரி லக்ஸரியான ஐட்டம்ஸை வந்து அனுபவிக்கிறது, நல்ல வீடு, பங்களா, காரை வந்து அனுபவிக்கிறது, ப்ரீமியம் கார்ஸ் அனுபவிக்கக்கூடிய யோகங்கள், அதே மாதிரி பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, இது சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், காஸ்மெட்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், திறமையான ஸ்கில், உழைப்பு இருக்கும் உங்கள்கிட்ட, மருத்துவ சிகிச்சைகள் சம்பந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலில் டாக்டராக வேலை செய்கிறது, கல்வி ஸ்தாபனங்கள் தொடங்குவது, ட்ராவலிங் பிஸ்னஸ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதே மாதிரி செல்லிங் மற்றும் பையிங் டிரான்சாக்ஷனல் பிஸ்னஸ்ஸு, அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸை சேல் பண்ணக்கூடியது, அதே மாதிரி வந்து நுண்கலைகள், ரொம்ப டெலிகேட்டான வந்து ஸ்கில்ஸு, ஒரு ஐடி டெக்னாலஜிலே வந்து இன்டெகிரேட்டட் சர்க்கியூட்டு இதெல்லாம் உருவாக்கக்கூடிய ஸ்கில்ஸு, அது மாதிரி ஜிம்மு, உடற்பயிற்சி கூடங்கள், அதே மாதிரி கடன் கொடுப்பதற்கு அல்லது பெறுவதற்கு சரியான நபர்கள் யாரு? அஸ்வினி, பூசம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்கள். அடுத்தபடியாக திருவாதிரை, ஆயில்யம், கேட்டை நட்சத்திரங்கள். இதன் மூலியமாக இதெல்லாம் வந்து கொஞ்சம் பயங்கரமான நட்சத்திரங்கள்னு சொல்லப்படுது. பயங்கரம்னா பயப்பட வேண்டியதில்லை. போரில் வெற்றி கொள்வது, யார் ஜெயிச்சு நின்னாலும் எதிர்த்து நின்னாலும் அவங்கள வந்து சோதனைகளை மாற்றி சாதனைகளை படைக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை, ஆயில்யம், கேட்டை நட்சத்திரம். தைரியமா எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடியது. அதே மாதிரி கனிம வளங்கள்னு சொல்லக்கூடியது, பூமியில கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள் சம்பந்த பிசினஸ் பண்ணுவது. ஸ்பிரிச்சுவலா அதர்வண வேதத்தில் இருக்கக்கூடிய மாயாஜாலங்கள், பிற ஆவிகளோட பேசக்கூடியது, இந்த தொடர்பெல்லாம் ஈஸியாக வரக்கூடியது. சிறைவாசம், லைஃப்ல ஏதோ ஒரு இடத்துல சின்ன விஷயத்துக்காவது சிறைவாசம் போகக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி பிரிவினைகள், சில அழிவு செயல்கள். ஒரு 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 தீவிரவாதி இருக்காங்கன்னு சொன்னால் பொதுவில் இந்த இது பொது பலன்களே, எல்லோருக்கும் அல்ல, தனிப்பட்ட உங்கள் பிறவி ஜாதகம் இது அத்தனையும் மாற்றக்கூடிய சக்தியை உடையது. நாம் சொல்லக்கூடிய பொது பலன்கள் ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வரை தான் வேலை செய்யும். அதாவது சில ஒரு ஒரு டெரரிஸ்ட்னு சொல்கிறோம் நம்ம, வந்து இதுன்னு சொல்கிறோம், அதாவது தீவிரவாதிகள்னு சொல்கிறோம். சில பேர் இருக்காங்க, அந்த தீவிரவாதிகள் சிலது அழிவு செயல்களை செய்கிறார்கள். அந்த மாதிரியான வேலைகளை செய்வதற்கு கூட உந்தும் அப்படிங்கிறாங்க. மேலதிகாரி, அதாவது உங்களோட ஹையர் ஆஃபீஸர்ஸோட கூட்டணி வைத்துக்கொண்டு எதை வேணா செய்யறதுக்கு நீங்க முற்படுவீர்கள் அப்படின்றதும் சொல்றாங்க. ஆனால் திறமையான நட்சத்திரங்கள், எதையும் சாதிக்கக்கூடிய நட்சத்திரங்களாக திருவாதிரை நட்சத்திரம், ஆயில்யன் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் வருகிறது. அடுத்தபடியாக புனர்பூசம், சுவாதி, திருவோணம், அவிட்டம், இந்த ஐந்து நட்சத்திரங்கள். இது தற்காலிகமாக அசையும் அல்லது விரைவான நட்சத்திரங்கள்னு சொல்லப்படுது. தோட்டக்கலை, நிறைய டிராவல் மேலே ஆர்வம், நிறைய வண்டி வாகனங்களை வாங்குவதில் இஷ்டம், ஊர்வலம், அதாவது ஒரு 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 பெரிய ஒரு டெலிபரேட் டெமான்ஸ்ட்ரேஷன் செய்வது, அதே மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து சந்தோஷப்படுறது, டெம்பரரி ஜாய், டெம்பரரி ஹாப்பினஸ் எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் அனுபவிக்க ஆசை வருவது, இதெல்லாம் எந்த நட்சத்திரம்? புனர்பூசம், சுவாதி, திருவோணம், அவிட்டம், சதயம் நட்சத்திரங்கள். அடுத்தபடியாக பரணி, மகம், பூரம், உத்திரட்டாதி, பூராடம், இந்த நட்சத்திரங்கள் என்ன கடுமையாக அல்லது கொஞ்சம் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் சொல்றது. கொஞ்சம் மனசுல யாராவது ஏதாவது செஞ்சுட்டா அதை அப்படியே மறக்க முடியாது இந்த நட்சத்திரங்களுக்கு. எந்த நட்சத்திரங்கள்? பரணி, மகம், பூரம், பூரட்டாதி, பூராடம். எதுக்கும் பயம், மோதிரத்துக்கு அஞ்ச மாட்டாங்க. எதிரிகளை வந்து அடிச்சு நொறுக்கிறது. அதே மாதிரி சிறை பிடித்தல், போலீஸ் ஆஃபீஸர்ஸா சிறை பிடித்தல், விஷம் தீ வைத்தல், போர், அதாவது ஒரு வாரில் வந்து பேட்டில் ஃபீல்டில் தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதே மாதிரி தீய செயல்களை ஏற்காமல் நல்ல செயல்களுக்கு தோள் கொடுக்கும் நட்சத்திரங்கள், புகழ் பெறக்கூடிய நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படுது. கடைசியாக கிருத்திகா நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூல நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் அன்றாடம் செய்ய வேண்டிய வேலைகள், உங்களுடைய கடமைகளை தவறாமல் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள். அது மட்டும் இல்லாமல் கூட பிறந்த சகோதர சகோதரிகளை அரவணைத்து போகக்கூடிய நட்சத்திரங்கள் பெரும்பாலும். அதே மாதிரி நிறைய மனதில் ஆசைகளும் குறிக்கோள்களையும் வைத்திருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக பார்க்கப்படுகிறது. இதை இவர்கள் இயல்புக்கு எவ்வாறு பயன்படுத்துவது? நிலையான நட்சத்திரங்கள், நிலை இல்லாத நட்சத்திரங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். கட்டிடம், தொழில், உறவுகள் இதெல்லாம் நிரந்தரமாக இருக்க விரும்பும் விஷயங்கள். மென்மையான நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம சொன்னோம் முன்னாடி, கலை, நடனம், இசை, திருமணம் இந்த மாதிரி விழாக்களுக்கு சாதகமான நட்சத்திரங்கள். இதையெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணும்போது அதே மாதிரி ஒளி பொருந்திய சிறந்த நட்சத்திரங்கள் மகிழ்ச்சி, விளையாட்டு, மருத்துவத்துறை, தொழில் தொடங்குதல், பயணம் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய நட்சத்திரம். பயணம் ஆரம்பிக்கும் போது அந்த நட்சத்திரத்தில் திதி இருக்கும் போது ஆரம்பிக்கலாம். அசையும் நட்சத்திரங்கள் வாகனம் வாங்குதல், ஊர்வலம் செல்வது, தோட்டக்கலை போன்ற அசையும் நட்சத்திரங்கள் சொல்லலாம். கொஞ்சம் பயப்பட வேண்டிய, நம்ம தப்பு பண்ணால் பயப்பட வேண்டிய நட்சத்திரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள். பஞ்சகம், சிறைவாசம், தீ வைப்பு போன்ற நட்சத்திரங்கள் யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த நட்சத்திரங்கள் ஏற்கனவே சொன்னோம். கலப்பு நட்சத்திரங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய படைப்புகளை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நட்சத்திரங்கள் சொல்லலாம். மறுபடியும் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.